இதயம் பலவீனமானவங்க பார்க்காதீங்க.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கண்டிப்பா உண்டு. வரலாறு முழுக்க குற்றவாளிகள், எதிரிகள், பிடிக்காதவங்களை கொல்ல பல மோசமான பயங்கரமான வழிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. சின்ன குற்றங்களுக்கு கூட மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த மரண தண்டனை கூட ரொம்ப ரொம்ப கொடூரமான முறைகள்ல நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தண்டனைகள் பத்தி இப்போ கேட்டாலுமே நமக்குள்ள பயம் உண்டாகிறத தடுக்க முடியாது. இன்னைக்கு இந்த வீடியோல உலக வரலாற்றுல வழங்கப்பட்ட கொடூரமான தண்டனைகள் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பார்த்துட்டு இதுல வர்ற எந்த தண்டனை இப்போ நடக்கிற குற்றங்களுக்கு சரியா இருக்குங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்னு பார்க்கலாம். சிலுவையில அறையப்படுவது. சிலுவையில அறையிறது பண்டைய மரண தண்டனை முறைகள்ல ரொம்ப கொடூரமான வேதனை தரக்கூடிய தண்டனை. கிமு ஆறாம் நூற்றாண்டுல இருந்து கிபி நான்காம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த தண்டனை நடைமுறையில இருந்திருக்கு. முக்கியமா செலூசிட்ஸ், பெர்ஷியர்கள், ரோமானியர்கள் இந்த முறையை கடைபிடிச்சிருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவங்க ஒரு பெரிய மர சிலுவையில அறையப்பட்டு உயிர் பிரிகிற வரைக்கும் அதுலயே தொங்கவிடப்படுவாங்க. இந்த தண்டனை முறையில பெரும்பாலானவங்க அதிக ரத்தப்போக்குல இறந்துடுவாங்க, இல்லைனா பசி தாகத்தால இறந்துடுவாங்க. சில சமயம் அதிகமான குளிர் இல்ல வெப்பத்தினால கூட இறந்துடுவாங்க. பழங்கால தண்டனையான இது இன்னைக்கும் சட்டவிரோதமா சில இடங்கள்ல நடைமுறைப்படுத்தப்படுறதா சொல்றாங்க. அடுத்து நாம பார்க்க போற தண்டனை விலங்குகளை பயன்படுத்தி கொல்றது. பண்டைய கால ரோமானியர்கள் கேளிக்கைகளுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதே அளவுக்கு எதிரிகளை துன்புறுத்தி ரசிக்கிறதுலயும் ஆர்வம் காட்டியிருக்காங்க. இந்த தண்டனைய நிறைய திரைப்படங்கள்ல காட்சியா நாம பார்த்திருப்போம். குற்றவாளிகளை பெரிய மைதானத்தோட நடுவுல தனியா விட்டுருவாங்க. விலங்குகளை அந்த நபரோட மோத விட்டு அவங்க சாகரத பார்த்து ரசிப்பாங்க. சில சமயம் அடிமைகளையும் பொழுதுபோக்குக்காக இந்த முறையில கொன்னிருக்காங்க. ஐரோப்பாவில குதிரையை பயன்படுத்தி எதிரிகளை கொன்றிருக்காங்க. பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் மிக பிரபலமா இருந்த தண்டனை தான் இது. குற்றவாளியோட கால்கள்ல கயிறை கட்டி ஒரு குதிரையோடையும் கைகள்ல கயிறை கட்டி இன்னொரு குதிரையோடையும் இணைச்சிடுவாங்க. இப்போ குதிரைகளை சாட்டையால அடிப்பாங்க. வழியில அது வெவ்வேறு திசையில திமிரிக்கிட்டு ஓட ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்திலேயே உடல் பிஞ்சு போய் குற்றவாளி இறந்துடுவாங்க. அடுத்து நாம பார்க்க போறது தோலை உரிப்பது. பொதுவா நாம கோபத்துல எதிரில இருக்கிறவங்கள பார்த்து தோலை உரிச்சிடுவேன்னு சொல்வோம். ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு தண்டனை அந்த காலத்துல நடைமுறையில இருந்திருக்கு. ரொம்ப சித்திரவதை நிறைஞ்ச இந்த மிருகத்தனமான தண்டனையில கைதியோட உடல்ல இருக்கிற தோல் உரிக்கப்படும். தோல் உரிக்கப்படுறப்போ அவங்க உயிரோட இருப்பாங்கிறது தான் இங்க குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். தோல் உரிக்கப்பட்ட பின்னாடி தண்டனைக்கு உள்ளானவங்க ரத்தம் வழிய வழிய தூக்கி எறியப்படுவாங்க. இவங்களுக்கு இன்னும் வலிய அதிகமாக்க உப்ப அவங்க மேல கொட்டுற வழக்கமும் இருந்திருக்கு. மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கா போன்ற இடங்கள்ல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி குற்றவாளிகள், சிறைபிடிக்கப்பட்ட வீரர்கள், மந்திரவாதிகள் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட பொதுவான மரண தண்டனை தான் இது. அடுத்து நாம பார்க்க போறது இடைக்காலத்துல இருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பயன்பாட்டுல இருந்த நொறுக்கும் சக்கரம்ங்கிற தண்டனை. கேத்தரின் சக்கரம்னு அழைக்கப்பட்ட இது மரண தண்டனைக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சித்திரவதை சாதனம். பண்டைய கிரேக்க நாட்டுல தோன்றின இந்த தண்டனை அங்க இருந்து France, Russia, Germany, Spain, Portugal, Sweden நாடுகளுக்கும் பரவியிருக்கு. தண்டனை விதிக்கப்பட்ட நபரை ஒரு பெரிய வட்ட வடிவிலான சக்கரத்துல அண்ணாந்து பார்த்த மாதிரி இறுக்கமா கட்டி வச்சிருவாங்க. அவங்க எலும்புகளை உடைக்க இடைவெளியில ஒரு பெரிய இரும்பு கம்பிய சொருகி வச்சிருவாங்க. அடுத்து அந்த சக்கரத்தை விடாம ஒரே சீரா சுத்தி விட ஆரம்பிப்பாங்க. சக்கரம் சுத்த சுத்த அந்த நபரோட எலும்புகள் உடைஞ்சு நொறுங்க ஆரம்பிக்கும். இந்த செயல்முறையில ஒருத்தரை கொல்றதுக்கு அதிக நேரம் ஆகும். இந்த தண்டனையில பாதிக்கப்பட்டவங்க தன்னோட உடல் உறுப்புகளை ஒவ்வொன்னா உடைஞ்சு உயிரோட இருக்கும்போதே கொடுமையான வலியை அனுபவிப்பாங்க. மங்கோலியர்கள் இந்த தண்டனையில கொஞ்சமா மாற்றம் செஞ்சு ரத்தம் சிந்தாம மத்தவங்களோட கழுத்து எலும்ப உடைச்சு கொன்றிருக்காங்க. அடுத்து நாம பார்க்க போறது குடலை உருவுறது. ஆக்சிடென்ட்ல குடல் சரிஞ்சு ஒருத்தர் இறக்கிறத நாம பார்த்திருப்போம். ஆனா ஒருத்தர் உயிரோட இருக்கும் போதே அவரோட வயிற்றை கிழிச்சு குடலை உருவுற கொடுமையான தண்டனை முறை பண்டைய காலத்துல இருந்திருக்கு. திருடுறவங்களையும் விபச்சாரத்துல ஈடுபடுறவங்களையும் தண்டிக்கிறதுக்கு இந்த முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. வயிற்றை கிழிச்சு குடல், கல்லீரல் மாதிரியான முக்கியமான உறுப்புகள் அகற்றப்பட்டிருக்கு. இந்த தண்டனை இங்கிலாந்து, பெல்ஜியம், நெதர்லாந்து மற்றும் ஜப்பான் நாடுகள்ல நடைமுறையில இருந்ததா சொல்றாங்க. அடுத்து நம்ம நாட்டிலையும் வழக்கத்துல இருந்த ஒரு பெரிய தண்டனையை பத்தி தான் பார்க்க போறோம். கழுவேற்றுதல்னு சொல்லப்படுற கழுமரம் ஏற்றுவது. பதினஞ்சாம் நூற்றாண்டுல ருமேனியால டிராகுலான்னு சந்தேகப்படுறவங்கள கூர்மையான அடர்த்தியான கம்பத்தோட முனைப்பகுதியில உட்கார வச்சு கொன்றிருக்காங்க. அவங்க அந்த முனைப்பகுதியில அமர்ந்ததும் அந்த கம்பம் நிமிர்த்தி எழுப்பப்படும். அவங்களோட ஆசனவாய் வழியா மரத்தோட முனைப்பகுதி உடம்புக்குள்ள நுழைய ஆரம்பிக்கும். தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க அவங்களோட எடையை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமா கீழ்ப்பகுதியை நோக்கி சறுக்க ஆரம்பிப்பாங்க. மனிதர்களால கற்பனை செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட தண்டனைகள்ல இது ரொம்ப ரொம்ப கொடூரமானது. ரோமானியர்கள், சீனர்கள், கிரேக்கர்கள், துருக்கியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச தண்டனை முறை இதுதான்னு சொல்றாங்க. இது ஆசியாவிலையும் ஐரோப்பாவிலையும் இடைக்காலத்துல நடைமுறையில இருந்திருக்கு. குறிப்பா நம்ம இந்தியாவிலையும் இருந்திருக்கு. பாதிக்கப்பட்டவங்க மலக்குடல் வழியா, பிறப்புறுப்பு வழியா, பக்கவாட்டுல இல்ல வாய் வழியா துளைக்கப்பட்டு கடுமையான ரத்தப்போக்கு ஏற்பட்டு வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள கல்லறைகளுக்குள்ள தள்ளிடுவாங்களாம். பாதிக்கப்பட்டவங்க இறக்குறதுக்கு முன்ன நரக வேதனைய அனுபவிச்சிடுவாங்களாம். அடுத்து பார்க்க போறது நசுக்குதல்ங்கிற தண்டனை. நசுக்கிறது அல்லது அழுத்துறது மூலமா மரணம்ங்கிறது ஒரு விரிவான வரலாற உள்ளடக்கிய பிரபலமான மரண தண்டனை. இதுல நிறைய மாறுபட்ட முறைகள் இருந்திருக்கு. அதுல ஒண்ணுதான் யானைகளால நசுக்குதல். இது தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுசும் நாலாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலா பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது ரோமானியர்களாலும் வியட்நாம்ல இருக்கிற குயன் வம்சத்தை சேர்ந்தவங்களாலும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவங்க ஒரு சமவெளியில கட்டி வைக்கப்பட்டு பயிற்சி கொடுக்கப்பட்ட யானைகளால அவங்க தலை மிதிச்சு நசுக்கப்பட்டிருக்கு.
அவங்க தன்னோட கடைசி மூச்சை சுவாசிக்கிறதுக்குள்ள பயங்கரமான மரணத்தோட எல்லா கொடூரங்களையும் அனுபவிச்சிடுவாங்க. இன்னொரு முறையில பாதிக்கப்பட்டவங்களோட மார்புல மிகப்பெரிய கனமான கற்களை வச்சு அழுத்தி மூச்சு திணறல் உண்டாக்கி கொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு பயங்கரமான தண்டனை முறை பத்தி தான் பார்க்க போறோம். ரோம், சிலி, இங்கிலாந்து மற்றும் வட அமெரிக்காவோட சில பகுதிகளில் நடைமுறையில இருந்த எரித்து கொள்ளுதல் தான். எரிச்சு கொல்றதுல என்ன பயங்கரம் இருக்க போகுதுன்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டவங்களோட ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனியா எரிக்கப்படுறது தான் இதுல ஹைலைட். கைகள், கால்கள், மார்பு, வயிறுன்னு ஒவ்வொரு பாகமா எரிக்கப்பட்டு இறுதியா மரணம் உண்டாக்கப்படுமா. சில சமயம் நெருப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கார்பன் மோனாக்சைடு விஷம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்க்க போறது இரண்டா அறுத்து கொல்ற தண்டனை. இந்த தண்டனை உலகத்தோட பல பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. உதாரணமா ஐரோப்பால ரோமானிய பேரரசின் கட்டுப்பாட்டுல இருந்த பகுதிகளில், ஸ்பெயின் நாட்டுல, ஆசியாவோட சில பகுதிகளில் இந்த முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த முறையில குற்றவாளிகள் நிர்வாணமா தலைகீழா தொங்கவிடப்பட்டு பெரிய ரம்பம் மாதிரியான கத்தியால ரெண்டா அறுக்கப்படுவாங்க. கடைசியா தலையும் பிளக்கப்படும். தலை பிளக்கப்படுற வரைக்கும் அவங்க உயிரோட இருக்கும்படி பாத்துக்கப்படுவாங்க. பாலியல் தொழில் செய்யறவங்க, நாட்டுக்கு துரோகம் செய்யறவங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து கிரேக்க நாட்டுல வழக்கத்துல இருந்த பித்தளை காளைங்கிற தண்டனை. கிரேக்க நாட்டுல தவறு செஞ்ச அடிமைகளையும் குற்றவாளிகளையும் பித்தளையால செய்யப்பட்ட காளை வடிவத்துல இருக்கிற கலன்ல தள்ளி பூட்டி வச்சிருவாங்க. அதுக்கு அடியில தீயும் வச்சிடுவாங்க. சூடு அதிகமாக அதிகமாக உள்ள இருக்கிறவங்க உடம்பு வெந்து போய் இறந்துடுவாங்க. அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி வலியில கத்துற சத்தம் காளையோட வாயில இருக்கிற துளை வழியா வெளிவரும் போது அந்த காளையே கத்துற மாதிரி இருக்குமா. அடுத்து பார்க்க போறது லின்சிங்கிற தண்டனை முறை. நீடித்த மரணம் அல்லது ஆயிரம் வெட்டுக்களால் மரணம்னு சீனாவுல இந்த லின்சி தண்டனை முறை சொல்லப்படுது. கிபி தொள்ளாயிரம் ஆண்டுல குற்றவாளிகளை தண்டிக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு மோசமான தண்டனை இது. இந்த முறையில ஒருத்தரோட உடல் பாகங்களை ஒவ்வொன்னா இடைவெளி விட்டு வெட்டுவாங்க. உயிர் போற வரைக்கும் இந்த சித்திரவதை தொடர்ந்துட்டு இருக்கும். தேச துரோகம், வெகுஜன கொலை, முதலாளிய கொல்லுதல் இது மாதிரியான குற்றங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அரசர்கள் மக்களை பயமுறுத்துறதுக்கு இத பயன்படுத்தியிருக்காங்க. சில சமயங்கள்ல சின்ன குற்றங்களுக்காகவும் கூட இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. சில பேரரசர்கள் இந்த தண்டனைய தங்கள் எதிரிகளோட குடும்ப உறுப்பினர்களுக்கு வழங்கியிருக்காங்க. நரக வேதனையை தரக்கூடிய இந்த தண்டனைய சீனா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தடை செஞ்சிருக்கு. இந்த தண்டனைகள் எதுவுமே இப்ப நடைமுறையில இல்லைனாலும் குற்றங்களுக்காக கடந்த காலத்துல விதிக்கப்பட்ட இந்த தண்டனைகளோட குரூரங்கள் மனச பதை பதைக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.